என்னை வாழ வைத்த தெய்வமாகிய எல்டி ஐயா பாதம் அணிந்து இந்த பிருகநந்தி நாடி இந்த கர்மா தியரி இந்த வகுப்பை வந்து ஆரம்பிப்போம். சரிங்களா? இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வகுப்பு வந்து இந்த புத்திர பாக்கியத்தை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். புத்திர பாக்கியத்தினுடைய தன்மைகள் என்ன, எப்படி அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? இப்ப இந்த ஹாரோஸ்கோப்பை நீங்க பாருங்க, உங்களுக்கு என்ன புரிகிறதுன்னு கொஞ்சம் பாருங்க. இந்த சார்ட்டை பொறுத்த மட்டும் இல்ல, என்ன உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் இருக்குது. இப்ப நம்ம வந்து குழந்தை பாக்கியம்னா பொதுவா வந்து நாடியில வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி சில விஷயங்களை நான் இன்னைக்கு வந்து சொல்றேன். எப்பவுமே கேட்ட கேள்விகளுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லிக்கிட்டா போதும். ஒண்ணு, கேட்ட கேள்விகளுக்கு, ரைட்டுங்களா? அவங்கள இன்ஸ்பிரேஷன் பண்ற மாதிரி சில க விஷயங்கள்லாம் கூட உங்களால சொல்ல முடியும் எடுத்த உடனே ஸ்டார்டிங்ல. ஏன்னா அவங்க பேச வைக்கணும் இல்லையா, அவங்கள வந்து அவங்கள பேச வைக்கணும் அப்படின்னா அவங்கள வந்து இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய சில கேள்விகளை, சில விஷயங்களை அவங்க எதிர்பார்க்கிறத நம்ம சொல்லிடலாம். ஒண்ணு. அடுத்து என்ன காரக கிரகங்கள் அவங்க கேள்வின்னு ஒண்ணு கேட்கறாங்க இல்லையா, அந்த கேள்விக்கு உண்டான காரக கிரகங்களை மட்டும் நீங்க டச் பண்ணிட்டா போதும். வேற ஒண்ணுமே நீங்க வந்து பெருசா டென்ஷன் பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப பீஸ்ஃபுல்லா நீங்க வந்து பதில் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். கேள்வின்னு ஒண்ணு, இப்ப குழந்தைன்னு கேட்டுட்டாங்க. குழந்தைன்னா காரக கிரகங்கள் மொத்தம் மூணு நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப அந்த மூணு கிரகங்களை அவங்களுடைய ஜாதகத்துல ஆய்வு பண்ணி, நல்லா புரிஞ்சுக்கங்க, அவங்களுடைய ஜாதகத்துல ஆய்வு பண்ணிக்கிறோம். அவங்க ஜாதகத்துல இந்த மூணுல ஏதாவது ஒரு கிரகமாவது வலு வலுவா இருக்கும். ஒண்ணு சூரியன் இருக்கும், அல்ல குரு இருக்கும், அல்லது சுக்கிரன் இருக்கும். ஏதோ ஒரு கிரகம், சம்திங் ஸ்பெஷல், ஏதோ ஒண்ணு இருக்கும்னு அர்த்தம். இருந்துட்டு போகுது, தப்பு இல்லை. அப்படி இருக்கக்கூடிய இதை வந்து நம்ம பார்த்து ஜட்ஜ் பண்ணி நாம அதுக்கு வந்து பதில் சொன்னா மட்டும் போதுமானது. சரிங்களா? ரொம்ப வந்து நீங்க அதுக்கு வந்து நிறைய கால்குலேஷன் பண்றதோ, மொத்தமா போட்டு குழப்பிக்கிறதோ எல்லாம் தேவையே இல்லை. குழந்தையை பற்றி கேட்டால் எனக்கு எப்போது குழந்தை கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு வந்து இந்த இது பொதுவா ஒருவருக்கு எப்போது குழந்தை கிடைக்குங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். எழுதிக்கங்க. ஒருவர் ஜனன ஜாதகத்துல, ஒரு பெண் ஜாதகத்துல சுக்கிரனோடு சந்திரன், சுக்கிரனையும் சந்திரனையும் ஏக பார்வையில், ஒரே பார்வையில இந்த ரெண்டு கிரகத்தையும் அந்த கோச்சார குரு பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கிறப்போ அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு பெண் ஜாதகத்துல சுக்கிரனையும் அவர் ஜாதகத்தில் இருக்கின்ற சுக்கிரனையும் சந்திரனையும் கோச்சார குரு கோச்சார குரு ஏக பார்வையில் ஒரே டைம்ல இவ்விரு கிரகங்களையும் பார்வை செய்யும் போது அந்த பீரியட்ல அந்த பார்வை எவ்வளவு மாதங்கள் எத்தனை வருடங்கள் இருக்கிறது என்று பார்த்து அதற்குள்ளாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்று உங்களால் சொல்ல முடியும். இது மிஸ்ஸே ஆகாது. இது ஆண் ஜாதகத்துக்கும் பொருந்தும், பெண் ஜாதகத்துக்கும் பொருந்தும். சரிங்களா?
ரெண்டு பேருக்கும் பொருந்துங்களா ஐயா?
ஆமா சார், ரெண்டு பேருக்கும் பொருந்துங்க. அவங்க ஜன அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரனையும் சந்திரனையும் கோச்சார குரு, நல்லா புரிஞ்சுங்க, கோச்சார குரு வந்து டச் பண்ணும்போது என்ன ஆகுதுங்க?
சரிங்க. பார்வை ஒண்ணு அஞ்சு ஒன்பது தானே, திரிகோணம் இல்லையா?
அவ்வளவுதான். ஒன்னு அஞ்சு ஒன்பது, மூணு ஏழு பதினொன்னு, ரெண்டு பன்னெண்டு. இந்த பார்வையில் செய்யுமானால் நிச்சயமாக புத்திர பாக்கியம் கிடைக்கும்னு அர்த்தம். சரிங்களா?
சரிங்க.
ரைட். அந்த பீரியட்ல உங்க அவங்களுக்கு கிடைக்கும் போது பொதுவா குழந்தை பாக்கிய தடை, குழந்தை பாக்கியம் இல்லைன்னாங்கன்னா உங்கள்கிட்ட வரக்கூடிய ஜாதகங்கள் ஆண் ஜாதகம் வருகிறதா பெண் ஜாதகம் வருகிறதா? தொண்ணூறு சதவீதம் பெண் ஜாதகம் தான் வரும். நீங்க சொல்லுங்க, யாராவது எந்த ஜாதகம் வருது உங்களுக்கு, எதை வச்சு கேட்கறாங்க? அல்லது யாராவது தேடி போறதை கூட நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி தெரிஞ்சதை கூட சொல்லுங்க. உங்களுக்கு அனுபவம் இல்லைன்னா நீங்க காதால் செவி வழியாக கேட்டது.
இந்த குழந்தை இல்லை அப்படின்னாலே பெண்கள் மேலதான் பழியை போட்டுருவாங்க. அதனால பெண் ஜாதகம் தான் பார்ப்பாங்க.
இது நூ நூத்துக்கு நூறு தவறான முறை. சரிங்களா ஐயா? ஜோதிடர்களாகிய நாம் வந்து பெண் ஜாதகத்தை மட்டும் வைத்து பலன் சொல்லக்கூடாது ஐயா.
அஹ் சொல்லுங்க.
பெண் என்பது நிலம் போல, ஆண் என்பவர் நீர் போல. சரிங்களா? நீர் சரியாக இருந்தால் விளைச்சல் சரியாக இருக்கும்.
சரி.
நீர் இல்லை என்றால் நிலம் வறண்டுதான் போகும். சரிங்களா?
சரிங்க.
பெண் ஜாதகத்தை கொடுத்துட்டு இது பண்றாங்கன்னா அது அவங்களுடைய ஆதிக்கத்தை வெளிப்படுத்துது. இங்க நைன்டி நைன் பர்சன்டேஜ் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஆண்களுக்கு இந்த குறைபாடுகள் அதிகமாக காணப்படுகின்றன. நான் சொல்றேன் இந்த இம்பார்ட்டன்ஸ் அந்த மேட்டர். இம்பார்ட்டன்ஸ்னா ஆண்மை குறைவு மட்டும் இல்லை, ஒருவரை ஒருவர் பிடிக்காத நிலையும் கூட. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கலைனால எங்க அங்க போய் தாம்பத்தியம் இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
இல்ல.
என்ன சார் நான் சொல்றது சரிங்களா ஐயா? ஆக அந்த பிடிக்காத போறதும் அந்த மாதிரி ஒரு நிலைதான். சரிங்களா? அதை நீங்க வந்து ஆண் ஜாதகத்தை முதல்ல அனலைஸ் பண்ணிட்டு பின்னாடிதான் பெண் ஜாதகத்துக்கு வரணுமே தவிர, நீங்க எடுத்த பட்சத்துல பெண் ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த பெண்ணுக்கு மலட்டுத்தன்மை இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்லக்கூடாது. பெண்ணுக்கு மலட்டுத்தன்மைங்கிறது தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு மிக குறைவு. நூத்துல ஒண்ணு இல்ல லட்சத்துல ஒண்ணுதான் நான் எனக்கு தெரிஞ்சே நான் பார்த்தது. மத்தது அப்புறம் நீங்க எப்படின்னு எனக்கு தெரியல, பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. இது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஆண்களுக்கு தான் அந்த இம்பார்ட்டன்ஸ் ப்ராப்ளம் வருகிறது. அவளுடைய ஹாரஸ்கோப்ல தான் அவ்வளவு பிரச்சனை இருக்கிறது. சரிங்களா?
சரிங்க.
ரைட். இப்ப இந்த ஜாதகத்தை பாருங்க. இப்ப இந்த ஜாதகத்தை பார்த்தோம்னா, இப்ப நான் அழகா உங்களுக்கு சொல்றேன், நீங்க ரொம்ப குழம்பவே வேண்டாம். இப்ப நம்ம குழந்தை பாக்கியத்தை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆக குழந்தை பாக்கியத்துக்கு முதல்ல பார்க்கக்கூடிய கிரகம் சூரியன். ரெண்டாவது பார்க்கக்கூடிய கிரகம் என்ன? குரு. மூணாவது பார்க்கக்கூடிய கிரகம் என்ன? சுக்கிரன். அப்ப இந்த சூரியனை வந்து இப்ப நாம வந்து பார்க்க போறோம். இப்ப பாருங்க, சூரியனுக்கு பின்னாடி முன்னும் பின்னும் நேர் ஏழுல அஞ்சுல என்ன கிரகம் வருதுன்னு பார்க்கிறோம். அப்ப சூரியனுக்கு திரிகோணத்துல கேது வந்துருச்சு. First point, first attempt. அதாவது இந்த ராகு கேதுக்கள் வந்தாலே தன்னுடைய வேலைகளை அந்த கிரகங்கள் செய்ய வர வேண்டிய வேலையை சரிவர செய்ய விடாதுன்னு அர்த்தம். அதுதான் ராகு கேதுக்களுடைய வேலை. அதுக்கு பேரு இந்த கர்மா பிரேக்கிங் பிளானட். கர்மாவை பிரேக் பண்ணக்கூடிய கிரகங்கள் ரெண்டு, ஒன்னு ராகு, இன்னொன்னு கேது. எழுதிங்க, கர்மாவை பிரேக்கிங் பிளானட்னா ராகு கேதுக்கள் தான். சூரியனோடு ராகு சாரி சூரியனோடு இப்ப கேது சேர்ந்திருக்கு இந்த ஜாதகத்தை பொறுத்த மட்டும். சூரியன் கேது அப்படின்னாலே அங்க ஆண் வாரிசு கிடைக்க வாய்ப்புகள் மிக மிக கம்மின்னு வந்துடுது நமக்கு வந்து.
ஏன்னா வாரிசுன்னு கேட்கும் போதே அவங்க என்ன கேட்பாங்க, ஆண் வாரிசு தான் கேட்க விரும்புறாங்க. ஆனா நாம முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்க கேட்கறாங்களா கேட்கலையா, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. நான் எப்பவுமே வந்து ஜோதிடர்கள் கொஞ்சம் வார்த்தை பிரயோகம் பண்ணும்போது கேர்ஃபுல்லா பிரயோகம் பண்ணுங்க, உஷாரா பதில் சொல்லணும், இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. இந்த இடத்துல குழந்தை பாக்கியம் இருக்குன்னு தான் சொல்லணுமே தவிர ஆண் வாரிசு இருக்குன்னு நீங்க பாட்டு அடிச்சிடக்கூடாது, தப்பு. இப்ப நம்ம ஒரு கிரகத்தை அனலைஸ் பண்ணியிருக்கோம், நான் அடுத்தடுத்து பார்ப்போம். இப்போ ஒண்ணுக்கு மட்டும். அப்ப சூரியனுக்கு ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் வருது? ஒரு கிரகமும் வரல. திரிகோணத்துல என்ன வருது பாருங்க, சந்திரன் வரும். சந்திரன் வருமா? சூரியனுக்கு ரெண்டாம் இடத்துல சொல்றம்மா தமிழரசியம்மா,
ஆமாங்க, சந்திரன்.
சந்திரன் தான் வரும். திரிகோணத்துல கேது வருமா?
ஆமாங்க.
எப்போது கேது வந்து விட்டதோ அங்க என்ன வந்துடுதுங்க, தடைன்னு நம்ம தெரிஞ்சது.
தடை வந்து.
இங்க தடையை கூட நம்ம எங்க எப்படி நம்ம டிசைட் பண்ணுவோம்? இங்க நான் டிகிரி போடல, ரைட்டுங்களா? ஆனா கிரகங்களை ஆர்டர் பண்ணிட்டேன். ஆனா நீங்க டிகிரி வைஸ் செக் பண்ணாம பதில் சொல்லக்கூடாது. ஏன்னா சூரியனுக்கு அடுத்து கேதுவா இல்ல கேதுவுக்கு அடுத்து சூரியனான்னு பார்க்கணும். கேதுவை கடந்த சூரியன் என்றால் தைரியமா பலன் சொல்லுங்க, கிடைக்கும். கேதுவை கடந்த சூரியன் அப்ப எத்தனை டிகிரி சார் கடக்கணும்? அப்போ முன்னும் பின்னும் ஒரு கார கிரகத்திற்கு முன்னும் பின்னும் மூன்று டிகிரி கேப். இந்த சூரியன் அந்த கேதுவுடைய டிகிரி, இப்ப சூரியன் பத்து டிகிரி, கேது பன்னெண்டு டிகிரி, அப்ப கடக்கல இல்லையா? கடந்துச்சா கடக்கலீங்களா? கடக்கல. சூரியன் அடுத்து கேது தான் டச் பண்ணும். அப்ப எப்பவுமே முன்னும் பின்னும் காரகிரகங்களுக்கு மினிமம் ஆறு டிகிரி சொல்றார் பெரியவர். மினிமம் ஐயா வந்து ஆறு டிகிரி சொல்றாரு. என்ன பொறுத்த மட்டும் மூணு டிகிரி ரொம்ப கிளியரா இருக்கு. இந்த மூணு டிகிரி நெருக்கத்துல வரும்போது கரெக்டா வேலைக்கு ஆயிடுச்சு. அதான் மேட்டர், ரைட். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோங்க, இங்க வந்து முன்னும் பின்னும் மூன்று டிகிரி. அதான் மனசுல வச்சு டிகிரி கான்செப்ட் மறந்துடக்கூடாது. சூரியனுக்கு அடுத்து கேது வந்தா தடைங்கிறது, தடைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடாது, பெண் குழந்தை பிறக்க போகுது, ரைட். அடுத்து குரு நாம பார்க்கிறோம். இப்போ குருன்னா நம்ம எதை நோக்கி வரும்? குருவுக்கு ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் வருது இப்போ? நல்லா கவனிச்சு பாருங்க.
சந்திரன்.
நல்ல குருவுக்கு ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம்? ஆரோ மார்க் போட்டு காமிச்சிருக்கேன்.
செவ்வாய்.
கேது கேது கேது.
குருவுக்கு திரிகோணத்துலதான் என்ன வருது?
எந்த கேது வரும்.
எங்க தமிழரசி அம்மா, குரு எந்த ராசியில இருக்கு?
ம். இங்கே இருக்குங்க.
இருங்க இருங்க சார். தமிழரசி அம்மா நீங்க சொல்லுங்க. எங் இங்க இருக்குன்னு சொல்லக்கூடாது, எந்த ராசியில இருக்கு?
இல்லைங்க, யாருங்க வருதுங்க? கடகத்துல.
ஆஹ் அப்படி சொல்லுங்க. கடகத்துக்கு திரிகோண ராசிகள் எது எது?
ஆ, விருச்சிகம், மீனம்.
மீனத்துல என்ன கிரகம் இருக்கு? விருச்சிகத்துல என்ன கிரகம் இருக்கு?
விருச்சிகத்துல கிரகம் இல்லைங்க.
ரைட்டுங்க,
செவ்வாய், புதன், சுக்கிரன் வந்து மீனத்துல இருக்கு.
சூப்பர், ரைட்டு. அப்போ குருவுக்கு செவ்வாய் நட்பா பகையா?
குருவுக்கு செவ்வாய் வந்து நட்- நட்பு தானே.
நட்பு தான். புதன் வந்து பகை இல்லையா?
பகை. ஆமா.
சுக்கிரன் வந்து
பகை. பகை.
ஒரு பகையா நம்ம ட்ரீட் பண்ணிக்கிறோம். ஆக மொத்தத்துல குரு சுக்கிரன்ங்கிறது ஒரு நல்லது பண்ணாலும் கூட ஒரு ஒரு சில நேரங்கள்ல இடைஞ்சலையும் பண்ணிருது. ஆனா இந்த குருவாகிய கிரகம் உச்சம் பெற்ற வீட்டுல இருக்கா இல்லையா? தன்னுடைய உச்ச வீட்டுல.
ஆ- ஆமாங்க.
அப்ப குரு செவ்வாயுடைய தொடர்பு வருகிறது திரிகோணத்துல, புதன் சுக்கிரன். ஆக இங்க சுபகிரகம் என்று அழைக்கப்படுகிறது மூன்று கிரகம் தான். எப்படிமா? மூணே மூணு கிரகம் தான் சுபகிரகம்.
மூன்று கிரகம்.
அது மூணு எதுன்னா, ஒண்ணு குரு, ஒண்ணு சுக்கிரன், இன்னொன்னு புதன்.
சுப குரு, சுக்கிரன், இன்னொன்னு புதன்.
இந்த மூணு எழுதிங்க. சுபகிரகம், முழுமையான சுபகிரகம் என்று அழைக்கப்படுகிறது. நாடியில் முழுமையான சுபர் என்று அழைக்கப்பட்டால் அந்த மூன்று கிரகமே, ஒன்று குரு, இன்னொன்னு சுக்கிரன், இன்னொன்னு புதன். இந்த மூன்று கிரகங்கள் மிகவும் சுபத்தன்மை வாய்ந்தது. ஓரையில கூட இந்த மூன்று கிரகத்துடைய ஓரை தான் அதிகமா பயன்படுத்துறாங்க. ஓரா ஓரையை பத்தி யாருக்கும் தெரியும்? பழைய மாணவர்களுக்கு தெரியும், புதுசா வந்தவங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. என்ன மணிமேலம்மா?
ஐயா.
ஆ என்ன நான் என்ன சொல்றது, நீங்க தான் எனக்கு சொல்லணும்.
ஓரை பார்த்துதாங்க.
ஓ ஓ ஓரை
ஆ ஓரை தேதி தெரியுமா?
ஐயா, ஓரை பத்தினா தினமும் ஒரு ஒரு ஓரையா வருது அந்த மாதிரிங்களா ஐயா?
ஆமாம்மா, ஹோரா ஹார்ஸ். அந்த ஹோரை எப்படி பயன்படுத்தணும் எப்படிங்கிறதெல்லாம் தெரியுமாம்மா?
ஆ, அது தெரியும்.
ஆ, என்னென்ன ஓரை ஒரு நாளைக்கு வருதுன்னு தெரியும். ஆனா அதை பத்தி எனக்கு விளக்கம் தெரியாது.
விளக்கம் தெரியல, விட்டுருங்க. அடுத்து மணிமேலம்மா நீங்க?
ஐயா, இது வந்து சூரிய உரை வரும்போது நம்ம ஆஹ், தந்தையிடம் பேசிக்கலாம், அதிகார அரசு அதிகாரிகளோட பேசிக்கலாம்.
ம் ம்
அது மாதிரி ஒவ்வொரு ஓரைக்கும் நம்ம எதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத படிச்சிருக்கேங்க.
ம் படிச்சிருக்கிறீங்க.
படிச்சிருக்கேங்க.
Right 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 right. சூரிய ஓரை வரும்போது அரசு அந்த இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறீங்க.
அரசு, தந்தை, ஆமாங்க.
Right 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 right. அப்ப இந்த ஓரையை பத்தி உங்களுக்கு சரியான புரிதல் வரலைன்னு அர்த்தம். ரைட்.
சரிங்க.
சரிங்க.
தப்பில்லை. அடுத்தது குரு செவ்வாய் புதன் சுக்கிரனோட தொடர்பு இருக்கிறதால குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகிறது. அதே நேரத்துல இந்த சுக்கிரனுடைய தியரியை நம்ம பார்க்கணும் அப்படின்னா சுக்கிரனுக்கு சுக்கிரனும் உச்சம் பெற்ற வீட்டுலதான் இருக்கு. அது எப்படி இருக்கு? அது எப்படி இருக்கு பாருங்க. புதன் இருக்கு, செவ்வாய் இருக்கு, எல்லாமே நட்பு கிரகம்.
நட்பு கிரகங்க.
அப்ப குழந்தை பாக்கியத்தை கொடுக்குமா கொடுக்காதம்மா?
கண்டிப்பா கொடுக்குங்க.
நிச்சயமா கொடுக்கும். ரைட். அப்ப இதை நம்ம என்ன பண்ணலாங்க? ஆரம்ப காலத்துல ஆரம்ப காலத்துல ஒரு சின்ன இது ஒரு பரிகாரம் ஒண்ணு சொல்லி தாட்டிடலாம். சூரியன் கேது இணைவு வர்றதால என்ன சொல்லிடலாங்க? ஒரு பரிகாரமா நம்ம என்ன சொல்லலாம்? சூரியன் கேது வந்துட்டாலே நிச்சயமாக அது பிதுர் தோஷத்தை குறிகாட்டுகிறது. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்யவில்லை அந்த குடும்பம். அதுக்கு உண்டான பிரீத்தி பரிகாரத்தை பண்ணுங்க, சரியா போயிடும். அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண வேண்டாம், வேலையை முடிச்சுங்க. இப்ப நான் வேற எதையாவது டச் பண்ணேன்னா காரகிரகங்களை தவிர வேற ஏதோ பாவத்தை பத்தியோ வேற ஏதாவது பத்தி நான் ஏதாவது பேசணும்னா உங்கள்கிட்ட
இல்லைங்க.
இப்ப சரியா பதில் வருதா வரலீங்களா? நீங்க உங்க சாட்டை எடுத்துட்டு வந்து போட்டு பார்த்தாலும் பதில் மாறாத வரும்.
சரிங்க.
ரைட், இது பாருங்க, இது என்ன உங்களுக்கு புரியுதுன்னு பாருங்க. கிளீனா எழுதியிருக்கேன், இருந்தாலும் உங்களுடைய புரிதலை சொல்லுங்க.
சூரியனுக்கு திரிகோணத்தில் குருங்கய்யா.
ஆஹ்
ஆண் கிரகங்கள் ஆண் வாரிசு இருக்கும்.
ஆமா, எல்லாமே ஆண் வாரிசு தான் நான் சொல்றேன். சரிங்களா?
சரிங்க.
அப்ப இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் நிச்சயமாக அவருக்கு வந்து ஆண் வாரிசுகள் இருக்கும். எழுதிங்க. பெண் வாரிசுக்கு குருவுடன் சுக்கிரன் தொடர்பு இருந்தால் பெண் வாரிசு, பெண் வாரிசுக்கு உண்டான கிரக இணைவுகள் எழுதிங்க. குருவுடன் சுக்கிரன், குருவுடன் சந்திரன், குருவுடன் புதன், இதெல்லாம் வந்து பெண் வாரிசுகளை குறிகாட்டுகிறது.
குருவுக்கு சந்திரன் தொடர்பு, குருவுக்கு சுக்கிரன் தொடர்பு, குருவுக்கு புதன் தொடர்பு. சரிங்களாம்மா?
சரிங்க.
இங்க பாருங்க, பழைய கிரகங்களை அவங்க கொடுக்கவே இல்லை. ரைட். இது பெண் வாரிசு. ஆண் வாரிசா கிடைக்கிறதுக்கு சில இது இருக்கு. சூரியனும் குருவும் இணைந்தால் ஆண் வாரிசு. அது பர்டிகுலரா ஆண் ராசியில இருந்தா நிச்சயமாக அதிகமான ஆண் வாரிசு. சூரியனும் குருவும் இணைந்து ஆண் ராசியில் இருக்குமானால் அதிகமான ஆண் வாரிசை அவர் பெறுகிறார். சரிங்களா? ஆண் வாரிசு. காலதாமத புத்திரம் அப்படின்னு சொன்னா சுக்கிரனோடு சனி சேர்ந்தால் தாமதமான புத்திர பாக்கியம். சூரியன் சனி காலதாமத புத்திர பாக்கியம். சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் சனியுடைய தொடர்பு கிடைக்குமானால் அவருக்கும் காலதாமதமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. அதாவது காலதாமதம் இது வந்து. அப்புறம் இப்போ நாம ஒரு சார்ட் ஒண்ணு மேல பார்த்தோம். இந்த ஆண் வாரிசு இல்லை அப்படின்னு நாம் பார்த்தோம் இல்லைங்களா? இதானே பார்த்தோம்.
ஆமாங்க.
பொதுவாக இந்த குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய அந்த கார கிரகம் இருக்கு இல்லையா, குரு, சூரியன், சுக்கிரன், இந்த மூன்று கிரகங்கள்ல ஏதாவது இரண்டு கிரகங்களுக்கு இரண்டுலயாவது இரண்டாம் இடத்துலயாவது கிரகங்கள் வர வேண்டும்ங்கிறாங்க. அதாவது சுக்கிரனுக்கு ரெண்டுல கிரகம் வர்றது நல்லது, குருவுக்கு ரெண்டுல கிரகம் வர்றது நல்லது, சூரியனுக்கு ரெண்டுல கிரகம் வர்றது நல்லது. அப்படி இந்த மூன்று கிரகங்களுக்கும் இரண்டாம் இடத்தில் நல்லா நல்லா பாருங்க, திரிகோணத்துல கிரகம் இருக்கிறது ஒண்ணு, பர்டிகுலரா இரண்டாம் இடத்தில் கிரகங்கள் இல்லை என்றால் அதுவும் கால தாமத புத்திர பாக்கியம். இப்ப உங்க செல்போனுக்கு சார்ஜர் உங்க ரூம்ல இருக்கு, பக்க உங்க வீட்டுல பெட்ரூம்ல இருக்கு, எடுத்துட்டு வான்னா எவ்வளவு நேரம் ஆகும்?
சீக்கிரம்.
சீக்கிரம் வந்துடலாம். இப்போ உங்க உங்க வீட்டுல இல்ல, அங்க போய் அங்க கீழே இருக்கிற வீட்டுல பக்கத்து வீட்டுல போய் வாங்கிட்டு வரணும்னா எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லுங்க?
கொஞ்சம் லேட் ஆகுங்க.
இதுதான் அந்த டிஸ்டன்ஸ் இல்லைங்களா?
சரி.
அப்போ குழந்தையை கொடுக்கக்கூடிய காரக கிரகங்களுக்கு இரண்டாம் இடத்தில் அந்த காரக கிரகங்களோடு கிரகங்கள் இருப்பது நல்லது. அதற்கு இரண்டாம் இடத்தில் கிரகங்கள் இருப்பது மிகவும் நல்லது. சரிங்களா?
சரி.
இதை எழுதிங்க. இதுல ஆண் வாரிசு தடைன்னு கொடுத்துருக்கேன். ஏன் தடையா வர்றதுக்கு வாய்ப்பு என்ன? ரெண்டு காரணம் இருக்கு.
சூரியனுக்கு ரெண்டுல ராகு இருக்கு.
ம் ஆக்சுவலா சூரிய சுக்கிரனுக்கு சூரியனுக்கு பின்னாடி சுக்கிரன் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
சுக்கிரன் போய் சூரியனை தொட்டா ஆண் வாரிசு நிச்சயமா உண்டு. எப்படிம்மா?
சூரியன்
சூரியன் போய் சுக்கிரனை தொட்டால் பெண் வாரிசு உண்டு. சுக்கிரன் போய் சூரியனை தொட்டால் ஆண் வாரிசு உண்டு. இதுக்கு என்ன கான்செப்ட்னா, சுக்கிரன்கிறது பெண் கிரகம், சூரியன்கிறது ஆண் கிரகம். அப்ப ஆண் வாரிசு உண்டு. சுக்கிரன் போய் சூரியனை தொடர்றது.
ஓகே.
இதுவே சூரியன்கிறது ஒரு ஆண் கிரகம், சுக்கிரன்கிறது பெண் கிரகம். ஆனா பெண் வாரிசு தான் கிடைக்குது. ஆனா இங்க பெண் வாரிசுக்கே தடைன்னு நான் சொல்லிட்டேன். சாரி, ஆண் வாரிசுக்கே தடைன்னு சொல்லிட்டோம். அப்படின்னா சுக்கிரன் சூரியனை தொட்டால் ஆண் வாரிசு நிச்சயமாக கிடைக்கணும். ஆனா அங்க கிடைக்கல. ஏன்? அந்த ராகுடைய டிஃபெக்ட் எங்க இருக்கு பாருங்க.
நீர் ராசி.
சந்திரனோட
ராகுடைய அடுத்த பார்வைமா, ராகுடைய ரெண்டாவது வீடுன்னு நம்ம சொல்லுவோம்ல.
சூரியன்.
ஏ அப்ப அந்த ரெண்டாவது வீட்டுல இருக்கக்கூடிய கிரகத்தோட ஆதிக்கம் அதிகமா இருக்குமா இல்லையா?
சூரியன்.
சூரியன் ராகு பகைதானே.
ஆமாங்க.
ஆமாங்க.
அப்ப அந்த சூரியனே வலுவிழந்துட்டா எப்படி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்காமா?
இல்லைங்க.
அவ்வளவுதான். அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இது பாருங்க, இதுவும் ஆண் வாரிசு தடைன்னு கொடுத்திருக்கோம். ஏன் ஆண் வாரிசு தடை?
சும்மா உங்களுக்கு தோன்றதை சொல்லுங்க, தெரியாததை நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு.
கேதுக்கு
ம்,
சுக்கிரன் நீச்சங்கய்யா.
கேதுக்கு ரெண்டுல இருக்கிற சுக்கிரன் நீச்சம் ஐயா.
ரைட். அதாவது அந்த சுக்கிரனுக்கு பலம் இல்லை ஃபர்ஸ்ட்.
ஆ.
அந்த கேதுவுடைய தாக்கம் சுக்கிரனுக்கு இருக்கு. என்ன குரு வெங்கடேஷ் சார் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, கேது சுக்கிரன் நீச்சா இருந்தாங்க.
ஆமா, சுக்கிரன் ஏற்கனவே அங்க அடி வாங்கிருச்சு.
அடியான் இருக்காரு.
கேது உள்ள போறான், டோட்டலா க்ளோஸ்டு. அப்ப அந்த சுக்கிரனுக்கு வலிமை இல்லை. அதனால என்ன ஆகுங்க? அதனாலையும் ஆண் வாரிசு தடை பர்டிகுலரா. இது பாருங்க, இப்ப உங்களுக்கு ஈஸியா இது புரியும் நினைக்கிறேன் சொல்லி இருக்கிறதால.
ஆல்ரெடி சூரியன் நீசம், ராகுவா வரும்போது ஆண் வாரிசு தடை.
ஆண் வாரிசு தடை.
தடை.
அதான் ஆண் வாரிசு கொடுக்கக்கூடிய கிரகம் ரெண்டு கிரகம் தான்மா. ஒண்ணு குரு, இன்னொன்னு சூரியன். சுக்கிரங்கிறது பெண் வாரிசு கொடுக்கும்.
சரிங்க.
சரிங்களாம்மா?
சரிங்க.
இது பாருங்க,
ரெண்டுமே ஆட்சி பெற்றிருக்கும் சார். திரிகோணத்துல வந்து ஆண் வாரிசு
ஆண் வாரிசு நிச்சயமாக உண்டு.
நிச்சயமாக.
தாராளமா நீங்க சொல்லலாம் ஆண் வாரிசு இருக்கு அப்படிங்கிறத தாராளமா சொல்லலாம். இது பாருங்க, ஆண் வாரிசு உண்டுன்னு இங்க போட்டிருக்கேன். இது எந்த அடிப்படையில போட்டிருக்கலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க செக் பண்ணி பாருங்க.
எல்லா கிரகங்களும் ஆண் வீட்டுல இருக்குங்கய்யா.
எல்லா கிரகங்களும் ஆண் வீட்டுல இருக்கு இல்லைங்களாமா?
ஆண் வீட்டுல இருக்குங்க.
கரெக்ட், ரைட், கண்டுபிடிச்சிடுறீங்க. அவ்வளவுதான். அது ஒண்ணும் இல்லை, நீங்க பழகிட்டீங்கன்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா வந்துருமா அதெல்லாம்.
சரிங்க.
டெய்லி ரெண்டு ஜாதகம் பார்த்து வந்துட்டீங்கன்னு வச்சீங்களேன், அப்புறம் ஒரு ஆறு மாசம் கழிச்சு நான் தான் உங்கள்கிட்ட வந்து கேட்கணும்.
ம்.
கிளியரா வந்துடும். அந்த ரொட்டீன் இல்லாததால கொஞ்சம் சுணக்கம், வேற ஒண்ணும் இல்லை.